ஆண்டவரை நோக்கியே அவைகள் திருப்பப்படும். மிகப்பெரிய சந்தோஷம் ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். வேதத்தில் துதியுங்கள், அவர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்ற
நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
எல்லாரும் இணைந்து ஆண்டவரை ஆராதிக்கின்ற பொழுது அது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷத்தை அளிப்பதாக. எல்லாரும் நம்முடைய தலைகளை தாழ்த்தி ஜெபித்து ஆராதிப்போம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த இனிய காலை பொழுதுல, இனிய உயிர்த்தெழுந்த நன்னாளில உலகம் முழுவதும் உம்மை ஆராதிக்கிறார்கள்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம்.
நாங்களும் இணைந்து உம்மை ஆராதிக்கிறோம். இணைந்து ஆராதிக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கவலைகள், கஷ்டங்கள், துக்கங்கள், சோர்வுகள் எத்தனை இருந்தாலும் அவைகள் அனைத்தையும் மாற்றுவீராக. ஆண்டவரே, தெய்வீக சமாதானம், தெய்வீக சந்தோஷம் ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைகளை நிரப்புவதாக. உலகம் முழுவதும் ஆராதிக்கிற அத்தனை சபைகளையும் அத்தனை விசுவாச பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இப்பொழுது உம்மை முன்வைத்து இந்த ஆராதனையை, பாடல்களை உம்மை துதித்து பாடுகிறோம். ஆண்டவரே, நல்ல சமாதானம், சந்தோஷம், ஆண்டவரை எதிர்பார்த்திருக்கிற நல்ல முடிவுகள், தேவைகள், எங்களுடைய விண்ணப்பங்கள், ஜெபங்களுக்கு பதிலை தருவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, காலை பொழுதுல நீங்கள் எங்கே இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரை ஆராதிப்பது என்பது நம்ம மேலே விழுந்த கடமையாக இருக்கிறபடியினால, ஒருவேளை ஆ- ஆலயங்களுக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் இப்பொழுது எங்களோடு இணைந்து இந்த ஆன்லைனில் நீங்களும் இணைந்து தெரிந்த பாடல்களை பாடி ஆராதிக்கிற பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆஸ்வதிப்பாராக. முதலாவது அல்லேலூயா, கர்த்தரையே ஏகமாய் துதியுங்கள், அவர் நடத்தும் செயல்களெல்லாம் பார்த்தோரே துதியுங்கள், வல்லமையாய் கிரியை செய்யும் வல்லோரே துதியுங்கள், எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவை துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். இந்த பாடலை பாடி எல்லாரும் இணைந்து ஆண்டவரை ஆராதிப்போமா? ஏன்னா காலை வேளையில ஆண்டவரை துதிப்பது என்பது இன்பமும் அவருடைய சமூகத்துக்கு ஏற்றதுமாய் இருக்கிறது. எல்லாரும் வாய்களை திறந்து சொல்வோம், நாங்கள் இணைந்து ஆண்டவரை ஆராதிக்கிறோம். எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க, ஆராதிக்கிறோம், நாங்கள் இணைந்து ஆண்டவரை ஆராதிக்கிறோம். நாங்கள் குடும்பமாக, ஊழியமாக இணைந்து ஆண்டவரை ஆராதிக்கிறோம். எல்லாரும் இந்த வேளையில கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்ற பாடலை சொல்லி, அந்த வார்த்தைகளை சொல்லி, ஆராதனை என்பது நம்ம மேலே விழுந்த கடமையாக இருப்பதனால முடிந்தவர்கள், விருப்பப்படுகிறவர்கள் எங்களோடு இணைந்து ஆராதிங்க.
Hallelujah. Praise the Lord.
எல்லாரும் எல்லாரும் இணைந்து பாடுவோமா? ராஜாதி ராஜனாம் இயேசு ராஜன் பூமியில் ஆட்சி செய்வார், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
அல்லேலூயா கர்த்தரையே.
அல்லேலூயா, கர்த்தரையே ஏகமாய் துதியுங்கள்.
எல்லாம் பாடுங்க.
அவர் நடத்தும் செயல்களெல்லாம் பார்த்தோரை துதியுங்கள்.
அவர் நடத்தும் செயல்களெல்லாம் பார்த்தோரை துதியுங்கள்.
வல்லமையாய் கிரியை செய்யும் வல்லோரை துதியுங்கள்.
இணைந்து பாடுவோம்.
எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவை துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார்.
பாடுங்க.
அல்லேலூயா, அல்லேலூயா, இயேசுவை துதியுங்கள்.
தம்பூரோடும்
வீணையோடும் கர்த்தரை துதியுங்கள். இரத்தத்தினால் பாவங்களை போக்கினார் துதியுங்கள். எக்காளமும் கைத்தாளமும் முழங்கிட துதியுங்கள். எக்காலமும் மாறாதவர் இயேசுவை துதியுங்கள்.
ராஜாதிராஜனாம் இயேசுராஜ.
ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார்.
எல்லாரும் பாடுவோம். பூமியில் அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியோ.
அல்லேலூயா, அல்லேலூயா, இயேசுவை துதியுங்கள்.
எல்லாரும் இணைந்து ஆண்டவரை பாடி துதிப்போம். அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
தேவனை துதியுங்கள்.
சூரியனே, சந்திரனே, தேவனை துதியுங்கள்.
எல்லாரும் பாடுங்க. வாய்களை திறந்து இணைந்து ஆராதிக்கிற வேளை.
ஒளியதனை எங்களுள்ள அழைத்தோரை துதியுங்கள்.
எங்களுள்ள படைத்தோரை துதியுங்கள்.
அக்கினியே, கல்மழையே, படைத்தோரை துதியுங்கள்.
படைத்தோரை துதியுங்கள். அக்கினியாய் கல்மணலை உடைப்போரை துதியுங்கள்.
அக்கினியாய் கல்மணலை உடைப்போரை துதியுங்கள். ராஜாதிராஜனாம் இயேசுராஜன் பூமியில் ஆட்சி செய்வார்.
ராஜராஜனாம் இயேசுராஜ. எல்லாரும் வாய் உள்ளத்தின் இருந்து ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
பிள்ளைகளே, வாலிபரே, தேவனை துதியுங்கள்.
பிள்ளைகளே, வாலிபரே, தேவனை துதியுங்கள். எல்லாரும் வாய்களை திறந்து பாடுவோம்.
வாழ்வதனை அவர் பணிக்கே கொடுத்து நீ துதியுங்கள்.
வதனை அவர் பணிக்கே கொடுத்து நீ துதியுங்கள்.
பெரியவரே,
எவரே பிரபுக்களே, தேவனை துதியுங்கள்.
தேவனை துதியுங்கள். செல்வங்களை இயேசுவுக்காய் செலுத்தி துதியுங்கள்.
செல்வங்களை இயேசுவுக்காய் செலுத்திய துதியுங்கள்.
ராஜாதி ராஜனாம் இயேசு ராஜன் பூமியில் ஆட்சி செய்வார்.
ராஜனாம் இயேசு நம்முடைய ஆண்டவரை நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அனைத்து பிள்ளைகளும் அனைத்து காரியங்களும் ஆண்டவரை துதிப்பதாக.
அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், கிருபை என்றும் உள்ளது. வாய்களை திறந்து அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். ஆழ்கடலே, சமுத்திரமே, தேவனை துதியுங்கள்.
ஆழ்கடலே, ஆண்டவருடைய அனைத்து படைப்புகளும் ஆண்டவரை துதிப்பதாக.
அலை அலையாய் ஊழியர்கள் எழும்பினார் துதியுங்கள்.
அலையாய் ஊழியர்கள் எழும்பினார் துதியுங்கள்.
தூதர்களே, முன்னோடிகளே, தேவனை துதியுங்கள்.
தூதர்களே, முன்னோடிகளே, தேவனை துதியுங்கள்.
பரலோகத்தை ஊழியர்கள் நிரப்புவார் துதியுங்கள்.
பரலோகத்தை ஊழியர்கள் நிரப்புவார் துதியுங்கள்.
ராஜாதி ராஜனாம் இயேசு ராஜன் பூமியில் ஆட்சி செய்வார்.
ஜாதி ராஜனாம் இயேசுராஜர் பூமியில் ஆட்சி செய்வார்.
அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
அல்லேலூயா. எல்லாரும் பாடுவோம், வாய்களை திறந்து தேவனை துதியுங்கள். எல்லாம் பாடுங்க.
அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
தாம்பரோடோ வீணையோடோ கர்த்தரை துதியுங்கள்.
கர்த்தரை துதியுங்கள்.
எல்லாரும் இசைக்கருவிகளோடு
இரத்தத்தினால் பாவங்களை
போக்கிட துதியுங்கள். கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்ன உள்ளது.
காலமோ
கைத்தாளமோ முழங்கிட கரங்களை தட்டி உற்சாகமாய் எக்காலமோ
மாறாதவர்
எங்கள் இயேசுவை துதியுங்கள்.
ராஜாதி ராஜனாம் இயேசு ராஜன்
பூமியில் ஆட்சி செய்வார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, தேவனை துதியுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, தேவனை துதியுங்கள்.
ஹல்லேலூயா, கர்த்தரையே எல்லாரும் வாய்களை திறந்து பாடி துதிப்போம்.
ஏகமாய் அவர் நடத்தும் செயல்களெல்லாம் பார்ப்போரை துதியுங்கள்.
வல்லமையாய் கிரியை செய்யும் துதியுங்கள்.
வல்லோரை
எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவை துதியுங்கள். இயேசுவை துதியுங்கள். நீங்கள் இயேசுவை துதியுங்கள். ஹல்லேலூயா. இணைந்து பாடி துதிப்போம். நம் ஒருவேளை இந்த காலை பொழுதுல எத்தனை கஷ்டங்களில் இருந்தாலும், எத்தனை மன சோர்வுகளில் இருந்தாலும், எத்தனை தாங்க முடியாத வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் மத்தியில் இருந்தாலும், அக்னிமயமான சோதனைகள் மத்தியில் இருந்தாலும், நாளைக்கு இந்த சூழ்நிலை எப்படியாக மாறுமோ என்று கலங்கி தவித்தாலும் இயேசு நம்மோடு இருக்கிறார். காற்றையும் கடலையும் அதட்டின இயேசு நம்மோடு இருக்கிறார். கல்வாரி சிலுவையில் எனக்காக உங்களுக்காக கதறி அழுத பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க சித்தமானால் ஆண்டவரை எடுத்து போடுங்க, ஆகிலும் உம்முடைய சித்தத்தின்படியாக மட்டுமே ஆக கடவது என்று நம்ம எந்த சூழ்நிலையில் கதறி அழுகிறோமோ, சோர்ந்து போகிறோமோ, அப்படியே யோசித்து யோசித்து கலங்கி தவிக்கிறோமோ, அந்த சூழ்நிலையை ஜெயித்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அருமையான பாடல் உண்டு. இயேசு நீங்கள் இருக்கையில் நாங்கள் சோர்ந்து போவதில் எல்லாமே நீங்கள் பார்த்து கொள்வீங்க, எங்களை எல்லாமே நீங்கள் பார்த்து கொள்வீங்க. இந்த பாடலை பாடும்போது நம்முடைய உள்ளங்கள் இனம் புரியாத சந்தோஷத்தினால, ஆண்டவருடைய வல்லமையினால, அவருடைய அன்பினால, அவருடைய ஆச்சரியமான வழிகளினால் நிரப்பும். வேதத்தில் எப்படி போட்டிருக்கு, ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்கிற அவ்வளவு துக்கமான ஒவ்வொரு சூழ்நிலை கடந்து சென்ற ஆண்டவருடைய சமாதானம் நமக்காக காத்திருக்கிறது. எனக்கு அன்பான சகோதரனை, வாழ்க்கையில், வியாபாரத்தில், தொழிலில், எல்லாத்துலேயும் தோல்வி மேலே தோல்விகள் சூழ்ந்திருக்கீங்களா? அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்கிற எண்ணங்கள் இல்லாமல் இருக்கிறீங்களா? இல்லது வாழவே பிடிக்கவில்லை என்று இருக்கிறீங்களா? உங்களுடைய எல்லா கவலைகளையும் அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் அவருடைய கரத்தில் கொடுத்துருங்க. இல்லை நீங்கள் என்ன செய்ய முடியும் யோசித்து பாருங்க. மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம். நாசியில சுவாசம் உள்ள மனிதன் இன்னைக்கு ஒரு வார்த்தையை பேசுவாங்க, நாளைக்கு ஒன்றை பேசுவாங்க, நம்ப முடியாது. யாரை குறையும் சொல்ல முடியாது. நமக்கு ஒரு ஆதாரம், நம்முடைய வாழ்க்கையில் எதை நம்பி இந்த உலகத்தில் பிறந்தோம் என்பதை யோசித்து பாருங்க. எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, எதை நம்பி நாம் இந்த உலகத்தில் பிறந்தோம்? நம்மை உண்டாக்கின ஆண்டவரை அல்லவா? என்னையும் உண்ணா உங்களையும் உண்டாக்கின அந்த அதிசயமான ஆண்டவரை அல்லவா? அந்த ஆண்டவரிடமே நம்முடைய குறைகளை சொல்வோம். அந்த ஆண்டவருடைய நம்பிக்கையை எடுத்து பாடுவோம். அவருடைய அபிஷேகம் நம்மை ஆட்கொள்வதாக, அவருடைய ஆவியின் நிறைவு நம்மை ஆட்கொள்வதாக. எங்கே ஆவியானவர் உண்டோ அங்கே என்ன உண்டா? விடுதலை உண்டு. அந்த பாடலை பாடும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய உள்ளங்கள் இனம் புரியாத சந்தோஷத்தினால ஆண்டவருடைய வல்லமையான நிரம்புவதாக. வாழ்க்கையில் ஒருவேளை தொழிலில், வியாபாரத்தில், ஊழியங்களில், எந்த சூழ்நிலைகளில் நீங்கள் இப்பொழுது தோல்வியோடு, கவலையோடு, கண்ணீரோடு அடுத்தது என்ன வழி என்பதை யோசித்துக் கொண்டிருப்பீங்க. நான் பாடலை பாடுங்க. நிச்சயமாகவே ஆண்டவருடைய வல்லமைகள், வாக்குத்தத்தங்கள் நம்மை ஆசீர்வதிக்கும். எல்லாருமே இணைந்து பாடுவோமா? இயேசு நீங்க இருக்கையில் நாங்கள் சோர்ந்து போவதில். கரங்களை தட்டி இருக்கிற இடங்களிலே எங்களோடு இணைந்து பாடுங்க. எல்லாரும் பாடுவோம், எல்லாரும் பாடுங்க. நல்லா சத்தமாய் பாடுவோம். கரங்களை தட்டி உங்கள் இருக்கிற இடங்களிலே உள்ளத்தின் ஆழத்தில் பாடும் பொழுது ஆண்டவருடைய வல்லமை நம்மை ஆட்கொள்வதாக. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
நாங்க சோர்ந்து போவதில்ல,
இயேசு நீங்க இருக்கையில.
இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்ல.
எல்லாம் பாடுங்க. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பேசிக்கொள்வீங்க, எனக்காய் நீங்க எல்லாமே பேசிக்கொள்வீங்க.
நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க.
சமாதான நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே, சமாதான நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே.
நீங்க தானே சர்வ வல்லவரும் நீங்க தானே, சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே.
இயேசு நீங்க இருக்கையில. எல்லாம் பாடுங்க.
நாங்க சோர்ந்து போவதில்லை.
கரங்களை தட்டி. வாழ்க்கையில மாற்ற முடியாத நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை மாற்றக்கூடிய ஆண்டவர்.
இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே,
அதிசய
நீங்க தானே, எனக்கு ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே.
இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
எல்லாம் பாடுவோம்.
இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே.
தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே.
இயேசு நீங்க இருக்கையில. எல்லாம் பாடுங்க.
நாங்க சோர்ந்து போவதில்லை.
எல்லாரும் இணைந்து ஆண்டவரை ஆராதிப்போம்.
இயேசு நீங்க
இருக்கையில
நாங்க சோர்ந்து போவதில்லை.
எனக்கு அழகெல்லாம் நீங்க தானே, எனது ஆசையெல்லாம் நீங்க தானே. ஒருவேளை உள்ளத்துல நான் அழகே இல்லை, என்னை யாரும் பார்க்கல சொல்றீங்களா?
அழகெல்லாம்
ஆண்டவரே உங்கள் அழகாய் மாறுவாராக.
இயேசு நீங்க
இருக்கையில
நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு
நீங்க இருக்கையில
நாங்க சோர்ந்து போவதில்லை.
இருள் நோய்க்கும் வெளிச்சம் நீங்க தானே, ரட்சிப்பின் தேவன் நீங்க தானே. இருள் நீக்கும் தெய்வம் நீங்க தானே. எல்லாம் பாருங்க. ரட்சிப்பின் தேவன் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில
நாங்க சோர்ந்து போவதில்லை.
அப்படிதான் எல்லாரும் பாடுங்க. எல்லாரும் நீங்க எங்க இருந்தாலும் இந்த ஆன்லைன்ல எங்களோடு இணைந்து பாடுங்க.
நாங்க சோர்ந்து
போவதில்லை.
எல்லாமே எனக்கு
நீங்க தானே, எனக்குள் வாழ்பவரும் நீங்க தானே. எல்லாமே எனக்கு நீங்க தானே, எனக்குள் வாழ்பவரும் நீங்க தானே.
இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க.
எனக்கு
பார்த்து கொள்வீங்க, எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே.
எனக்கு ஒருவேளை சகோதரனே சகோதரியே, எனக்கு யாருமே இல்லை, என் பிரச்சனை இவ்வளவு கேட்கறதுக்கு ஆள் இல்லையே சொல்றீங்களா? அவர் உங்களை விசாரிக்கிறார், அவள் உங்களை விசாரிக்கிறார். உங்கள் கவலை எல்லாம் அவர் மேல வைத்திருங்க. பிரச்சனைகள் எல்லாம் வாய் திறந்து சொல்லுங்க. இயேசுவே, இந்த வேளையில இயேசுவே, இயேசுவே, என் பிரச்சனை, என் சூழ்நிலை, என் கவலை, என் கண்ணீர், என் கடனை நீ பாருங்க, விடுதலையை கொடுங்க. என்னுடைய காரியங்கள், என்னுடைய படிப்பு, வேலை வாய்ப்புகள், திருமண காரியங்கள் எல்லாத்தையும் நீங்க எனக்காக செய்து கொடுங்க, நீங்க எனக்காக செய்து கொடுங்க. தேவ வல்லமை ஆட்கொள்வதாக, தேவ அபிஷேகம் ஆட்கொள்வதாக, தேவ ஆவியானவர் சமாதானத்தினால் நிறைப்பாராக. எல்லாவற்றுக்கும் அது பதில் உண்டு, எல்லாவற்றுக்கும் அது பதில் உண்டு. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. எல்லாரும் இணைந்து எங்களோட ஆன்லைன்ல ஆராதிங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நிச்சயமாகவே பதில் உண்டு, நிச்சயமாகவே ஜெபங்கள் கேட்கப்படும். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.
நீங்க
கையில நாங்கள் சோர்ந்து போவதில்லை. அல்லேலூயா. நல்ல சந்தோஷமாய் பாடுங்க. எல்லாம் நல்லா பாடுறீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்பொழுதும் ஆண்டவருடைய பாதத்துல நம்முடைய பிரச்சனைகளை சொல்லி இருக்கிறோம். ஆண்டவருடைய பாதத்துல நம்முடைய தேவைகளை சொல்லியிருக்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய எல்லா காரியங்களையும் உள்ளத்தை திறந்து நீங்க சொல்லியிருக்கிறீங்க. மனுஷங்கிட்ட சொல்லாதீங்க. அவங்க இங்க ஒண்ணு பேசுவாங்க, நாளைக்கு ஒண்ணு பேசுவாங்க. நாசியில சுவாசம் உள்ள மனிதனை என்ன பண்ணாதீங்க, நம்பாதீங்க. ஆண்டவரோடு உள்ளத்தின் உள்ளமாய் பேசுங்க. இனம் புரியாத சந்தோஷம் வாக்குத்தத்தங்களால, வல்லமைகளால, வார்த்தைகளால உங்களை நிரப்புவாராக. வேதத்துல எண்ணற்ற வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். மகனே, மகளே, நீங்க பயப்படாதீங்க. உன்னுடைய என்னுடைய வலது கரத்தினால உன்னை தாங்குவேன். என்னுடைய உள்ளங்கையிலே உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன். தாயின் கருவில உருவாகிறதுக்கு முன்னாலே உங்களை எல்லாம் நான் பேர் சொல்லி அழைத்து அறிந்து வைத்திருக்கிறேன். அதனால தான் ஒருவேளை எத்தனை சூழ்நிலைகள் நம்மை சூழ்ந்து நம்மை நம்மை அப்படி நெருக்கினாலும் இத்தனை நாட்கள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மறந்து போகாதீங்க. ஒருவேளை நம்மோடு இணைந்து எத்தனையோ பேர் இன்னைக்கு கிடையாது. என்ன காரணம்? ஆண்டவர் நம்மை முன்குறித்திருக்கிறார். ஆண்டவர் நமக்காக வழக்காடுவாராக. அவருடைய ஆவியின் அபிஷேகத்தினால் தேற்றரவாளினால நம்மை நிரப்புவாராக. என்னோடு இணைந்து சந்தோஷமாய் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் எத்தனை சூழ்நிலைகள் இருந்தாலும் இப்பொழுது ஆவியின் அபிஷேகம் நம்மை நிரப்பும்படியாய் சந்தோஷமாய் பாடுவோமா? ஒரு நல்ல தெரிந்த பாடலை பாடுவோம்.
நிரப்புங்கப்பா, என்னை நிரப்புங்கப்பா, உம்முடைய வல்லமையினாலே என்னை நிரப்புங்கப்பா, உம்முடைய அக்கினியினாலே என்னை நிரப்புங்கப்பா, நிரப்பிடுங்க, என்னை நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, என்னை நிரப்பிடுங்க, உம் வல்லமையினாலே நிரப்பிடுங்க, உம் வார்த்தையினாலே நிரப்பிடுங்க, உம்முடைய வாக்குத்தத்தத்தினாலே நிரப்பிடுங்க, உம்முடைய துதியினாலே என்னை நிரப்பிடுங்க. எங்கே நீங்கள் இருந்தாலும், எந்த சூழலில் இருந்தாலும், வாய்களை திறந்து கரங்களை தட்டி முடிந்தால் சத்தமாக இணைந்து எங்களோடு இணைந்து இந்த ஆன்லைனில் பாடுவீங்கன்னா நிச்சயமாகவே ஆவியானுடைய வல்லமை வெளியிலிருந்து பார்க்க முடியாட்டாலும் உள்ளே நிரப்பும் இயேசுவின் நாமத்தினால. இனம் புரியாத சந்தோஷம் உங்களை ஆட்கொள்ளும். வருகிற நாட்களில் நீங்கள் நடக்க வேண்டிய வழியிலே அவர் உங்களை நடத்துவாராக. எங்கே ஆவியானவர் உண்டோ அங்கே விடுதலை உண்டு. எங்கே ஆவியானவர் உண்டோ அங்கே சத்தியம் உண்டு. எங்கே ஆவியானவர் உண்டோ பாவத்தை குறித்து பேசுகிற வார்த்தை உண்டு. எங்கே ஆவியானவரோ உண்டோ அங்கே வெற்றி உண்டு. எங்கே ஆவியானவர் உண்டோ ஒரு சந்தோஷம் உண்டு, ஒரு நம்பிக்கை உண்டு. எல்லாரும் இணைந்து பாடி ஆவியினாலே நம் நம்மை என்ன பண்ணுவோம், ஆட்கொள்வோமாக. எல்லாரும் இணைந்து பாடுவோமா? நிரப்புங்கப்பா, என்னை நிரப்புங்கப்பா, உங்க வல்லமையினாலே என்னை நிரப்புங்கப்பா.
நிரப்புங்கப்பா உங்க வல்லமையாலே.
நாளே எல்லாம் பாடுங்க.
என்ன நிரப்புங்கப்பா உங்க அக்கினியாலே.
நிரப்புங்கப்பா நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க. எல்லாம் பாடுங்க.
ஆவியினாலே
நாளே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, என்ன
நிரப்பிடுங்க, வல்லமையாலே
நாளே நிரப்பிடுங்க,
நிரப்பிடுங்க,
என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, என்னை நிரப்பிடுங்க
வல்லமையாலே
நிரப்பிடுங்க. நிழலை தொடுவோம், சுகத்தை பெறணும், கச்சை தொடுவோம், அற்புதம் பெறணும். எங்க பாடுங்க. நிழலை தொடுவோம், சுகத்தை பெறணும், கச்சை தொடுவோம், அற்புதம் பெறணும். பேதுரு போல் என்ன நிரப்பிடுங்க, பவுலை போல் படுத்திடுங்க. ஆண்டவரே, இந்த வேளையில பார்க்கிற பிள்ளைகள், பாடுகிற பிள்ளைகளை உம்முடைய வல்லமையினாலே, வார்த்தையினாலே, அபிஷேகத்தினால் நிரப்புவீராக. ஆமென்.
ஆவியினாலே
நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க.
ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருந்தாலும் வாழ்க்கை திறந்து பாடுங்க.
வல்லமையாலே நிரப்பிடுங்க.
என்ன நிரப்புங்கப்பா.
காலியான பாத்திரமாக வாழ்ந்த வாழ்க்கை முடிவுக்கு வரணும்.
பாத்திரமாக வாழ்ந்த
நான் காலியான பாத்திரமாக வாழ்ந்த வாழ்க்கை முடிவுக்கு வரணும்.
காலியான பாத்திரமாக வாழ்ந்த வாழ்க்கை முடிவுக்கு வரணும்.
மூழ்கணுமே நான் மூழ்கணுமே, ஆவியின் நதியிலே மூழ்கணுமே, மூழ்கணுமே நான் மூழ்கணுமே, ஆவியின் நதியிலே மூழ்கணுமே, நிரம்பணுமே நான் நிரம்பணுமே, பரிசுத்த ஆவியால் நிரம்பணுமே,
மூழ்கணுமே நான் மூழ்கணுமே, ஆவியின் நதியில் மூழ்கணுமே. எங்க பாடுங்க. ஒருவேளை கவலையால சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஆவியினால மூழ்கணுமே, மூழ்கணுமே, நிரம்பணுமே, நான் நிரம்பணுமே, ஆவியால் நிரம்பணுமே, நிரம்பணுமே, நான் நிரம்பணுமே. எல்லாரும் பாடுங்க.
பரிசுத்த ஆவியால்
நிரம்பணுமே,
நிரப்பிடுங்க என்ன
நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க.
நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க, வல்லமையாலே நிரப்பிடுங்க.
எங்களை இந்த ஆலயத்தை யார் பார்த்து கொண்டு இருந்தாலும் ஆண்டவரே, குடும்பத்தை, வியாபாரத்தை, தொழிலை, தனிப்பட்ட வாழ்க்கையை நிரப்புவீராக.
நிரப்புங்கப்பா உங்க வல்லமையாலே என்ன நிரப்புங்கப்பா, உங்க அக்கினியாலே என்ன நிரப்புங்கப்பா, உங்க வல்லமையாலே என்ன நிரப்புங்கப்பா, உங்க அக்கினியாலே நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க, ஆவினாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க, வல்லமையாலே
நிரப்புங்கப்பா, உங்க வல்லமையினாலே நிரப்புங்கப்பா, உங்க அக்னியினாலே எங்க நிரப்பிடுங்க, எங்களை நிரப்பிடுங்க. இந்த ஆலயத்தை, ஊழியத்தை, வாழ்க்கைகளை நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க எங்க நிர எல்லாரும் பாடுவோம். நிரப்பிடுங்க.
தெருவெல்லாம் அக்கினி நதியை என்னை கொண்டு பாய்ந்திட செய்யும். தெருவெல்லாம் அக்கினி நதியை என்னை கொண்டு
லாமோ அக்னியாலே என்னை கொண்டு பாய்ந்திட செய்ய செய்திடுங்க ஐயா, செய்திடுங்க, நதியாய் பாய்ந்திட செய்திடுங்க.
செய்திடுங்க ஐயா, நதியாய் செய்திடுங்க ஐயா, செய்திடுங்க, நதியாய் பாய்ந்திட செய்திடுங்க,
ஆண்டவரே, என்னை பயன்படுத்துங்க. உம்முடைய அபிஷேகம் இந்த வேளையில இறங்கி நிரப்புவதாக. செய்திடுங்க ஐயா, செய்திடுங்க, நதியாய் பாய்ந்திட செய்திடுங்க,
நதியாய் பாய்ந்திட செய்திடுங்க
ஐயா
நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க,
நிரப்புங்கப்பா உங்க வல்லமையாலே என்ன நிரப்புங்கப்பா, உங்க அக்கினியாலே
நாளே நிரப்புங்கப்பா, உங்க அக்னினாலே நிரப்புங்கப்பா, உங்க வல்லமையினாலே நிரப்புங்கப்பா, உங்க அக்னினாலே.
வல்லமையாலே என்ன நிரப்புங்கப்பா, உங்க அக்கினியாலே.
எல்லாரும் பாடுங்க.
நிரப்பிடுங்க, எங்களை நிரப்பிடுங்க, ஆவினாலே நிரப்பிடுங்க,
நிரப்பிடுங்க, என்ன
நிரப்பிடுங்க, வல்லமையாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க. எல்லாம் பாடுங்க.
ஆவியினாலே
நாளே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, எங்களை நிரப்பிடுங்க, ஆவினாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க.
வல்லமையாலே
இப்பொழுது இந்த வேளையில
வல்லமையாலே நிரப்பிடுங்க,
நிரப்பிடுங்க, எங்களை நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க. நன்றி ஆண்டவரே. இந்த வேளையில இம்மட்டும் ஆண்டவரே உம்மை ஆராதித்தோம், துதித்தோம், உம்மோடு ஆண்டவரே பாடல்களை பாடி ஆண்டவரே சந்தோஷமாக இருந்திருந்த எல்லாத்தையும் ஆசீர்வதிங்க. எந்த எந்த பிரச்சனைகளை எங்களோடு அவர்கள் இணைந்திருந்தார்களோ ஆண்டவரே பிரச்சனைகள் எல்லாம் மாறுவதாக, கண்ணீர் மாறுவதாக, கவலைகள் மாறுவதாக, பிரச்சனைகள் மாறுவதாக. ஆண்டவரே ஆராதிக்கிற அனைத்து சபைகளையும் ஊழியங்களையும் விசுவாச பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய மகிமை, உம்முடைய அபிஷேகம், உம்முடைய திரு சமூகம் பிள்ளைகளை நிரப்புவதாக. மீதியான வேளைகளை ஆண்டவரே சகோதர சகோதரிகளை காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் இனிய நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த ஆறாவுடைய ஆசீர்வாதத்துக்காக.